ஐயா கருப்பசாமி நம்மளுக்கு காவலாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நேற்று போட்ட வீடியோவில் ரெண்டு விஷயம் முக்கியமான சொன்னேன். ஒன்று வந்து ஆஹ் நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும். ரெண்டாவது ஆஹ் நம்ம உண்மையாக இருக்கணும். ஸோ கருப்பசாமியை உண்மையாக நம்ம நேசிக்கிறோன்னா நம்ம உண்மையான அவரோட வழியில தான் போகணும். ஆஹ் நம்ம உண்மையாக இருந்தால் சில நேரம் நம்ம சுற்றி இருக்கிற மக்கள் நம்மளை உண்மையாக இருக்க விட மாட்டாங்க. ஸோ அதுதான் உண்மையாகவே. அந்த நேரத்தில் தான் கருப்பசாமியோட விளையாட்டே ஆரம்பிக்கும். நம்ம வந்து யாரும் ஏமாற்ற மாட்டோம், தப்பாக காசு பணம் ஏமாற்ற மாட்டோம், யாரோட வா வாழ்க்கையிலையும் மேலே கையை வைக்க மாட்டோம். அதனால தான் சில பேர் நம்ம கூட இருந்தவங்களே நம்மளை எதிராக மாறி பேசுவாங்க, தப்பாக பேசுவாங்க. இதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற உண்மைதான். இது சில பேருக்கு வந்து நிறையாவே நடக்கும் ஐயாவை கும்பிடுறவங்க. ஸோ உண்மையாகவே இருக்கிறது ஈஸி இல்லை, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினம். நம்ம வீட்டில் நடக்கிற விஷயங்களா இருக்கட்டும், நம்ம கூட இருக்கிற நடக்கிற விஷயங்களா இருக்கட்டும், நம்ம நடக்கிற அவமானமாக இருக்கட்டும், நம்ம மனசு போகிறது ஒரே ஒரு பேர்கிட்ட தான், அது ஐயா கருப்பசாமி தான். நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயம் பார்க்குறாரு. அந்த காவலை தான் யார் உண்மை யார் நடிப்பு எல்லாமே வெளியே வரும். ஸோ எல்லாருக்கும் இது வந்து நடக்காது. உண்மையான மனசோட நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது நடக்கும். நான் இன்னைக்கு உண்மையாக இருக்கிறேன்னா இந்த கருப்புசாமி சரணம் சேனலே நடக்குது. ஐயா வந்து கூடவே இருக்கிறாரு. நான் யாருக்கும் துரோகம் பண்ணலை. எங்க கருப்புசாமி கூட நம்புறவங்க யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க. யாரு வந்து துரோகம் பண்ண மாட்டாங்களோ அவங்களுக்கு வந்து எப்பவுமே நல்லதாவே நடக்கும். ஏன்னா நாங்கள் வந்து உண்மையாக இருக்கிறோம், எல்லாத்துக்கும் நல்ல வழி காமிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு அவங்கள வந்து கெட்ட வழி காமிச்சா, கெட்ட பேர் கொடுத்தா அதுக்கு வந்து எங்கள் ஐயா பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கண்ணீர் விட்டுட்டு நாங்கள் எங்கள் ஐயாட்ட சொல்லிக்கிறோம். நம்ம வந்து உண்மையாக இருந்தால் நம்மளை கெடுறதுக்கு நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. ஸோ யாரும் நம்பாதீங்க. நம்ம ஐயா எப்பவுமே கூட இருக்கிறாரு. நம்ம ஐயா எதுக்கு நம்ம காவலாக இருக்கிறான்னா நம்ம உண்மையாக இருக்கணும், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும். அது இல்லாமல் யார் வந்து கருப்புசாமியை நம்ப மாட்டுறாங்களோ, தெய்வத்துக்கு நம்ப மாட்டுறாங்களோ அவங்கள உண்மையாக ஆக்குறது தான் ஐயாவோட வேலையே.